ஐயா துணை. அகில ஜோதி ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈசரிடமிருந்து மூன்றரை கோடி வரங்கள் பெற்று நாராயணரால் மூன்று கோடி வரங்கள் செயலிழந்து போக மீதம் இருந்த அரை கோடி வரங்களை கொண்டு இலங்கை சென்ற ராவணன் தேவேந்திரன் முதலாய் அனைத்து தேவர்களையும் அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய அடிமைகளாக ஆக்கி கொண்டான். வாயுதேவனை அழைத்து, நீ தினமும் என்னுடைய அரண்மனையில் மணிமண்டபத்தை சுத்தம் செய்ய வேண்டும், தவறினால் உன்னை வாளால் வெட்டுவேன் என்று மிரட்டுவான். வருணதேவனை அழைத்து, நீ தினமும் என்னுடைய அரண்மனை மணிமண்டபத்தை நீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும், இதில் ஏதாவது தவறுதல்கள் நடந்தால் உன்னை அந்தி வரும் வரையும் மரணம் வரும் வரைக்கும் வலு விலங்கிலே வைப்பேன் என்று மிரட்டுவான். மேலும் தேவ மாதர்களை அழைத்து, நீங்கள் தினமும் எனக்கு கவரி வீச வேண்டும், அதிலிருந்து தவறினால் உங்கள் கைகளை கட்டி கடு விலங்கிலே வைப்பேன் என்று துன்புறுத்தினான். ஆறு சாஸ்திரங்களையும் நான்கு வேதங்களையும் அழைத்து, நீங்கள் இருவரும் எனக்கும் என் ஊழியர்களுக்கும் தினந்தோறும் பால் குடங்கள் சுமந்து வர வேண்டும், இதில் ஏதேனும் தவறு நடக்குமே ஆனால் உங்களை அஸ்திரத்தால் வார்ந்து அம்மிதனில் வைத்து அரைத்து என்னுடைய நெற்றியிலே பொட்டாக இடுவேன் என்று மிரட்டினான். சந்திர சூரியர்களை அழைத்து, நீங்கள் நான் சொல்கின்றபடி சாய்ந்து போகாவிட்டால் சந்து சந்தாக உங்களை சரத்தால் அறுப்பேன் என்று அவர்களையும் துன்புறுத்துவான். தேவர்கள் அனைவரும் தினமும் என்னுடைய காலில் மலரெடுத்திட்டு வணங்க வேண்டும், இல்லாவிட்டால் உங்களை வேள்வி குண்டத்திலே தூக்கி போட்டு விடுவேன் என்று அவர்களையும் மிரட்டினான். யமன், காலன், தூதன் ஆகிய மூவரையும் அழைத்து, நீங்கள் மூவரும் நான் சொல்கின்ற சொல்படிதான் நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கும் ஆணையிட்டு தேவர்கள் அனைவரையும் தன் விருப்பப்படியே அடிமைகளாக ஆக்கி கொண்டு ஆட்சி புரிந்தான் ராவணன். ராவணன் தன்னுடைய மூடத்தனமான மூர்க்க புத்தியினால் தேவாதி தேவர்கள் அனைவரையும் அடிமை கொண்டு துன்புறுத்தியதாலே அனைத்து தேவர்களும் நாராயணர் வேண்டி முறையமிட்டார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.